கோவையில் யானைகள் வழித்தடத்தில் வனப்பகுதியில் சட்டவிரோதமாக மண் எடுப்பதை தடுக்க எடுத்த நடவடிக்கைகள் குறித்து விரிவான விளக்க அறிக்கையை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், எந்த வழக்கின் அடிப்படையில் தமிழக அரசுக்கு இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கோவையில் வனப்பகுதியில் யானைகள் வழித்தடத்தில் சட்டவிரோதமாக மண் அள்ளப்படுவது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இந்த சம்பந்தப்பட்ட பகுதிகளை நேரில் ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்யும்படி கோவை மாவட்ட நிரந்தர லோக் அதாலத் தலைவருக்கு உத்தரவிட்டிருந்தது. அதன்படி கோவை மாவட்ட நிரந்தர லோக் அதாலத் தலைவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தன்னுடைய விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் சதீஷ்குமார் மற்றும் பரத சக்கரவர்த்தி அடங்கிய அமர்வில் இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த மாவட்ட நீதிபதியுடைய அறிக்கை குறித்து விளக்கம் அளிக்க அவகாசம் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. அந்த குறிப்பிட்ட பகுதிகளை நேரில் ஆய்வு செய்தால் மட்டுமே முழுமையாக விவரங்கள் தெரிய வரும் என்று மாவட்ட நீதிபதியின் அறிக்கையில் 40% மட்டுமே வெளிவந்திருக்கிறது என்றும் மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அப்போது நீதிபதிகள் மாவட்ட நீதிபதி அளித்த அறிக்கையில 10 மீட்டர் ஆழத்துக்கு பெருமளவில் மண் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிய வந்திருக்கிறது. இதனால் சுற்றுச்சூழலுக்கு ஏற்பட்ட பாதிப்பை எப்படி ஈடுகட்டப் போகிறீர்கள்? சட்டவிரோதமாக மண் எடுப்பதை தடுக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? பெரும் மலைகளே காணாமல் போயிருக்கின்றன. கனிம வளத்துறை உதவி இயக்குநர் என்ன நடவடிக்கை எடுத்தார் என அரசு தரப்புக்கு சரமாரியாக நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். மேலும் மாவட்ட நீதிபதியினுடைய அறிக்கை மனசாட்சியை உலுக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது என்று சுட்டிக்காட்டிய நீதிபதிகள் சட்டவிரோதமாக எடுக்கப்படக்கூடிய மண்ணை கொண்டு செல்வதற்காக நீரோடையின் மீது பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்று மாவட்ட நீதிபதி அறிக்கையில் கூறியுள்ளதை நீதிபதிகள் சுட்டிக்காட்டினார்கள். மேலும் சட்டவிரோத மண் எடுப்பது யார் என்று தெரியவில்லை என காவல்துறையினர் கூறுவதை நம்ப வேண்டுமா? சட்டவிரோதமாக மண் எடுப்பவர்களை 2 நாட்களில் கண்டுபிடிக்க முடியாதா எனவும் கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் விசாரணையை சிபிஐக்கு மாற்ற நேரிடும் என்ற ஒரு எச்சரிக்கையும் முன்வைத்தனர். பின்னர் அரசு தரப்பு கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு வழக்கின் விசாரணையை டிசம்பர் 6ஆம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதிகள் இந்த வனப்பகுதியில் சட்டவிரோதமாக மண் எடுப்பது குறித்து வனத்துறையினர் தெரிவித்தும் கனிம வளத்துறை உதவி இயக்குநர் சம்பந்தப்பட்ட பகுதியை நேரில் ஆய்வு செய்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற ஒரு அதிருப்தியை பதிவு செய்து பின்னர் இந்த சட்டவிரோதமாக மண் எடுப்பதை தடுக்க எடுத்த நடவடிக்கை என்ன, சுற்றுச்சூழல் ஏற்பட்ட பாதிப்பை சரி செய்ய எடுத்த நடவடிக்கை என்ன, வனப்பகுதியில் எவ்வளவு பரப்பு அந்த சட்டவிரோதமாக மண் அள்ளப்பட்டிருக்கிறது, சட்டவிரோதமாக மண் எடுக்க உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது குறித்து விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த முழுமையான அறிக்கையை தாக்கல் செய்யாவிட்டால் வழக்கின் விசாரணையை வேறு அமைப்புக்கு மாற்ற நேரிடும் என்ற ஒரு எச்சரிக்கையும் முன்வைத்தனர். மேலும் இந்த வழக்கின் அரசு தரப்பில் கனிமவளத்துறை ஆணையர், கோவை மாவட்ட ஊரக காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட வன அதிகாரி ஆகியோர் வரும் 6ஆம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.